ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலான குலோப் ஜாமுன் தான் செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், அந்த அளவுக்கு வரல. இருந்தாலும் டேஸ்ட்டு அந்த வந்து சுகர் வந்து சேர்த்தது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் சேர்த்துருந்தேன். கூடவே ரெண்டு கிளாஸ் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க பாக்கெட் பார்த்திங்கன்னா எம்டிஆரில் ஒன் பாக்கெட் எடுத்திருக்கேன். ரொம்ப நேரமாக வந்து குலோப்ஜாம் நல்லா உருட்டி பார்த்தா அந்த அளவுக்கு வரல, எனக்கு சைஸாக வரல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயில் வந்து ஆயிலும் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டேன். அதனால் வந்து ஒரு சைடு வந்து அப்படியே நசுங்கின மாதிரி வந்துட்டு இருந்துச்சு, கரெக்டாக வரல. ஃபுல்லாக த ஆயில் ஊற்றிருக்கோமோ, ஆயில் ஊற்றிட்டு நம்ம பண்ணியிருந்தால் வந்து கரெக்டான இதில் வந்திருக்கும். நான் வந்து ஆயில் கம்மியாக சேர்த்துட்டேன். அவ்வளோதான், வந்து பொரிச்சிட்டு வந்து பாகுக்குள்ளே சேர்த்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.